இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஃபொண்டானா ட்ரெவி. என்னடா ஏதோ சொல்கிறேங்கிறீங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இத்தாலியன் அப்படின்னு ஃபவுண்டெயினுக்கு பதிலாக ஃபொண்டானா அப்படிங்கிறாங்க. ரோம் வந்து ரோமா அப்படிங்கிறாங்க. ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது, இங்கிலீஷ் மாதிரி தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னா Fountain of Trevi, Trevi Fountain or Fontana Trevi, எது வேணால் அடிச்சு பாருங்கள். இது வந்து one of the must visit fountain in Rome. So நீங்கள் ரோம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பாருங்கள். ரோமா டெர்மினி ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் இது. என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ஃபவுண்டைனு பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் பண்ண அந்த ஸ்கல்ப்சர்ஸ்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இது இருக்குது, ஓவியங்கள். எல்லாருமே வந்து அதை தான் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து இந்த ரோம் நகரமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பழைய தான், என்ன எதுவுமே வந்து புதுசாலாம் இருக்காது. எல்லாமே இந்த அந்த காலத்தில் eighteen hundred, sixteen hundred, fifteen ஹண்ட்ரட்னு சொல்கிறானுங்க. சரி செவ்வாழை நீ சொல்லு, நான் வந்து கேட்கவா போகிறேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. லைனில் நின்று கீழே போய் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னாங்க. எங்களுக்கு ஒன்றும் தேவையில்லை, என் கேமராவில் டூ எக்ஸ் இருக்குது, நான் இங்கேருந்தே எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஈவினிங் டைமில் போனீங்கன்னா நல்ல கூட்டம் இருக்கும். அண்ட் ஒரு ஈவினிங் எயிட் ஓ கிளாக் மேலே போனீங்கன்னா கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மார்னிங்கில் அடிச்சு கட்டும். நாங்கள் போன டைம் கூட்டம் கம்மியாக இருக்குன்னு சொன்னாங்க. பார்த்தீங்கன்னா இதுவே கொஞ்சம் அதிகமாக தான் இருந்துச்சு, எங்களால் உள்ளே போக முடியல.